இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இடஒதுக்கீடு குறித்த வரலாற்றை மறந்துவிட்டு பேசுகிறார் பிரதமர் மோடி என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் விமர்சித்துள்ளார். இது குறித்து அவர், பிரதமர் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்தில் உளறி வருகின்றார். அவர் உயிருடன் இருக்கும் வரை மத அடிப்படையில் யாருக்கும் இடஒதுக்கீடு வழங்க அனுமதிக்க விடமாட்டோம் என்கிறார். உண்மை என்னவெனில், காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் அத்தகைய அறிவிப்போ வாக்குறுதியோ எதுவும் இல்லை. இந்தி கூட்டணியின் வேறு எந்த கட்சியும் அத்தகைய வாக்குறுதி கொடுக்கவில்லை. எனவே மோடி நீண்டகாலம் வாழட்டும். இதற்கிடையே எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய மாட்டோம் என்று காங்கிரஸ் எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்கிறார் பிரதமர் மோடி. அவருக்கு இடஒதுக்கீடு குறித்த வரலாறு தெரியவில்லை. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு அரசியல் சாசனத்தால் வழங்கப்பட்டது. அதேபோல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டு காங்கிரஸ் அரசாங்கத்தால் ஓபிசி இடஒதுக்கீடு அறிமுகப்படுத்தப்பட்டது. மத்திய அரசு பணிகள் மற்றும் மத்திய கல்வி நிறுவனங்களில் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தது நரசிம்மராவ் மற்றும் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு. பாஜகவிடம் இதே போன்ற கோரிக்கையை முன்வைத்தால் காலாவதியான காசோலையை போல் இரண்டாயிரத்து நான்கு முதல் இருக்கும் அக்கட்சியின் காலாவதி வாக்குறுதிகளின் பட்டியலில் தான் அந்த கோரிக்கைகளும் இருக்கும் என்று ப சிதம்பரம் விமர்சித்துள்ளார். மக்களவை தேர்தல் முடிவிற்கு பிறகு நரேந்திர மோடி என்பவர் பிரிவினை மற்றும் வகுப்புவாத பேச்சுக்களை பேசிய நபராக மட்டுமே மக்களால் அறியப்படுவார் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சாபம் விடுத்துள்ளார். மே ஏழாம் தேதி நாட்டின் பனிரெண்டு மாநிலங்களை சேர்ந்த தொன்னூற்று நான்கு மக்களவை தொகுதிகளுக்கு மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கின்றது. இந்த தொகுதிகளின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் காங்கிரஸ் கட்சியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை பிரதமர் முன்வைத்திருந்தார். இந்நிலையில் பிரதமரின் கருத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பதில் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன எழுதியிருக்கிறது, நாங்கள் என்ன உத்தரவாதம் அளித்துள்ளோம் என்பதை வாக்காளர்கள் தாங்களாகவே படித்து புரிந்து கொள்ளும் அளவிற்கு அறிவாளிகள். காங்கிரஸ் உத்தரவாதங்கள் மிகவும் எளிமையானவை, தெளிவானவை. உங்கள் தொண்டர்களுக்கு நீங்கள் எழுதியிருந்த கடிதத்தில் நிறைய பொய்கள் இருந்தன. பொய்யை ஆயிரம் முறை சொன்னாலும் அது உண்மையாகாது. காங்கிரஸ் சமரச அரசியலை செய்து வருகிறது என்று நீங்களும் உள்துறை அமைச்சரும் சொல்வதையும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். சென்ற பத்து ஆண்டுகளில் நாங்கள் கண்ட ஒரே சமரச கொள்கை நீங்களும் உங்கள் அமைச்சர்களும் சீனர்களை திருப்திப்படுத்துவதுதான். இந்தியாவிற்கான சீன பொருட்களின் இறக்குமதி சென்ற ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ஐம்பத்து நான்கு புள்ளி ஏழு ஆறு சதவீதம் அதிகரித்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் நூற்று ஒரு பில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளது.
குஜராத்தில் ஏழை பட்டியலின விவசாயிகளிடம் இருந்து மோசடி செய்து பாஜகவிற்கு தேர்தல் பத்திரமாக வழங்கப்பட்ட பத்து கோடி ரூபாயை திருப்பித் தருமாறு உங்கள் கட்சிக்கு உத்தரவிடும்படி இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். வருங்காலத்தில் மக்கள் வாக்கிற்காக பிரிவினை மற்றும் வகுப்புவாதம் பேசும் பிரதமராக மட்டுமே உங்களை நினைவு கூறுவார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு முதல் இடஒதுக்கீட்டை ஒவ்வொரு கட்டத்திலும் எதிர்த்தது ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக தான். நமது அரசமைப்பின் பதினாறாவது பிரிவின்படி மக்கள் தொகை அடிப்படையில் பட்டியலின, பழங்குடியின மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதை பாஜக ஏன் எதிர்க்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். முதல் இரண்டு கட்ட தேர்தல்களில் நீங்கள் எதிர்பார்த்த வாக்குகள் கிடைக்காததால் விரக்தியில் இருக்கிறீர்கள். வெயிலை விட உங்களது கொள்கைகள் தான் ஏழை மக்களை சுட்டெரித்துள்ளது. நம் மக்களை பாதிக்கும் வேலையில்லா திண்டாட்டம், வரலாறு காணாத விலைவாசி உயர்வு பற்றி பேசுவதில் உங்களுக்கு ஆர்வமில்லை. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் வளர்ச்சியை எவ்வாறு கொண்டு வருவோம் என்பதை பற்றி பேசுகிறது. தேர்தல் அறிக்கை குறித்து விவாதிக்க தயாரா என்று பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் கார்கே சவால் விடுத்துள்ளார். பாஜகவின் எண்ண ஓட்டம் மேற்கு வங்கத்திற்கு பொருந்தாது என முதல்வர் மமதா பானர்ஜி விமர்சனம் செய்துள்ளார். இது குறித்து மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மமதா பானர்ஜி வெளியிட்ட பதிவில், மேற்கு வங்க மக்களின் எண்ண ஓட்டமும் பாஜகவினரின் எண்ண ஓட்டமும் முற்றிலும் மாறுபட்டவை. எனவே பாஜகவின் எண்ண ஓட்டம் மேற்கு வங்கத்திற்கு பொருந்தாது. நமது கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை நிலைநிறுத்த நாங்கள் முயற்சிக்கின்றோம். ஆனால் டெல்லியிலிருந்து புலம்பெயர்ந்த பாஜக தலைவர்கள் இதற்கு நேர்மாறாக உள்ளதுடன் மேற்கு வங்கம் குறித்து பொய்களை பரப்பி வருகின்றனர் என கூறியுள்ளார். மேலும் தேர்தல் பிரச்சாரத்தில் மமதா பேசும்பொழுது சமூக நல திட்டங்களுக்கு நிதி உதவி வழங்காமல் மாநில அரசுகளை மத்திய அரசு வஞ்சித்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் சதி செயல்களில் ஈடுபட்டவர்களை தண்டிக்கவும் அவர்களுடைய தலைவிதியை முடிவு செய்யவும் ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தல் அமையும். மேற்கு வங்கம் இந்த நாட்டிற்கு வழிகாட்டும் என்றார். ஹிந்து திருமண சட்டத்தின்படி திருமண வாழ்க்கைக்குள் நுழைவதற்கு முன் சடங்குகளின் முக்கியத்துவத்தை இளம் தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும் என உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்து திருமண சட்டத்தின் கீழ் விவாகரத்து கேட்டு இளம் தம்பதியினர் தொடர்ந்த வழக்கில் விவாகரத்து வழங்கி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் B V Nagarathna, Augustine George Masih அமர்வு சமீபத்தில் உத்தரவு பிறப்பித்தது. அப்பொழுது அமர்வில் ஹிந்து திருமண சட்டத்தின்படி சில முக்கிய சடங்குகளை பின்பற்ற வேண்டும். அந்த சடங்குகள் செய்தால் மட்டுமே அந்த திருமணம் செல்லும். குறிப்பாக சாத்படி எனப்படும் அக்னியை சாட்சியாக வைத்து ஏழு அடிகள் தம்பதியினர் வைப்பதாகும். இதற்கான பெரும் முக்கியத்துவம் ரிக்வேதம் உள்ளிட்டவற்றில் கூறப்பட்டுள்ளன. இவ்வாறு ஏழு அடிகளை அந்த ஜோடி எடுத்து வைக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் நண்பர்களாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை முழுவதும் சேர்ந்து இருப்போம் என்று உறுதி ஏற்பதுதான்.
இருவரும் தனித்தனி நபர்களாக இருந்தாலும் அர்த்தநாரீஸ்வரர் எனப்படும் ஆணின் சரிபாதியாக பெண்ணை ஏற்றுக்கொள்வதே இந்த சடங்கு. அதாவது திருமண வாழ்க்கையில் இருவரும் சமமாகவும் சரிபாதியாகவும் வழிநடத்தி செல்வதை குறிக்கின்றது. இதுபோல ஹிந்து திருமண சட்டத்தில் ஒவ்வொரு சடங்குகளுக்கும் பல அர்த்தங்கள் உள்ளன. ஆனாலும் இந்த வழக்கில் உள்ள தம்பதியினர் அது போன்ற சடங்குகளை செய்யவில்லை என்று கூறியுள்ளனர். அதனால் இந்த திருமணம் செல்லுபடியாகாது. திருமண பந்தத்திற்குள் நுழைவது ஹிந்து மதத்தில் மிகவும் புனிதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்க்கை முழுவதும் இருவரும் இணைந்து இந்த சமூகத்திற்கான கடமைகளை நிறைவேற்ற உறுதியேற்பதுதான் திருமணம். வெறும் ஆட்டம் பாட்டம், வகை வகையான விருந்து ஆகியவை மட்டும் திருமணம் அல்ல. திருமண வாழ்க்கையில் நுழைய உள்ள இளம் தலைமுறையினர் திருமணம், திருமண உறவு போன்றவற்றின் மகிமையை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தம்பதியிடையே மனதளவிலும் நெருக்கம் ஏற்படும், திருமண வாழ்க்கையும் வெற்றியடையும் என்று கூறியுள்ளனர். கல்குவாரி வெடி விபத்திற்கு டெட்டனேட்டர், நைட்ரஜன் வெடிமருந்து வேன்களை அருகருகே வைத்து வெடிமருந்துகளை இறக்கியதே காரணம் என்று போலீசாரின் எஃப்ஐஆரில் தெரிய வந்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கடம்பன்குளத்தில் ஆவியூரை சேர்ந்த சேது மற்றும் ராஜ்குமார் ஆகியோருக்கு சொந்தமான கல்குவாரி இயங்கி வருகின்றது. இங்கு வழக்கம் போல தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது குவாரியில் உள்ள வெடிமருந்து கிடங்கில் வெடிப்பொருட்களை வேனிலிருந்து இறக்கி வைத்துக் கொண்டிருந்தனர். திடீரென வெடிப்பொருட்களில் உராய்வு ஏற்பட்டு பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறின. அங்கு பணியாற்றிக் கொண்டிருந்த கந்தசாமி, துரை, குருசாமி ஆகியோர் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருந்த கிடங்கு முழுவதுமாக தரைமட்டமானது. வெடிவிபத்து தொடர்பாக ஆவியூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என தெரிந்தும் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் ஏதும் கொடுக்காமல் எலக்ட்ரிக் டெட்டனேட்டர் இருந்த வெடிமருந்து வேனையும் நைட்ரேட் மிக்சர் வெடிமருந்து இருந்த லோடு வேனையும் அருகருகே வைத்து வெடிமருந்துகளை இறக்கியுள்ளனர். வெடிவிபத்து ஏற்பட்டு உயிர் சேதத்தை விளைவிக்கும் என்று தெரிந்திருந்தும் அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் இருந்து வேலை செய்ததால் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. வெடிமருந்துகளை கையாள போதிய பாதுகாப்பு செய்து கொடுக்காமல் வெடிமருந்து குடோனை நிர்வகித்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்த விபத்து தொடர்பாக ஏற்கனவே உரிமையாளர்களில் ஒருவரான சேதுவை கைது செய்த போலீசார் மற்றொரு உரிமையாளரான ராஜ்குமாரையும் கைது செய்தனர். வெடிவிபத்து நிகழ்ந்த குவாரியில் சிதறி கிடக்கும் வெடிமருந்துகளை செயலிழக்க செய்யும் பணி நடைபெற்றது. பாலியல் குற்றச்சாட்டில் தலைமறைவாக இருக்கும் கர்நாடக ஜேடிஎஸ் எம்பி ரேவண்ணாவை ஆதரித்து வாக்கு சேகரித்ததற்காக பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பி Rahulgandhi தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர், ரேவண்ணா பல்லாயிரக்கணக்கான பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். கர்நாடகாவில் இந்த பலாத்கார குற்றவாளியை மேடையில் வைத்துக் கொண்டு அவருக்கு ஆதரவாக பிரதமர் மோடி வாக்கு கேட்டார். இந்த பாவத்திற்காக நரேந்திர மோடி, அமித்ஷா மற்றும் பாஜகவின் ஒவ்வொரு தலைவரும் நாட்டின் ஒவ்வொரு பெண்ணிடமும் கைகூப்பி தலைகுனிந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். மிக மோசமான பாலியல் குற்றவாளிகள் இந்தியாவிலிருந்து தப்பிக்க அனுமதிக்கப்படுவார்கள். இதுதான் மோடியின் உத்தரவாதம் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார்.
பாகிஸ்தான் தலைவர்கள் காங்கிரஸ் எம்பி Rahul காந்தியை இந்தியாவின் பிரதமராக விரும்புகிறார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானின் முன்னாள் அமைச்சர் சௌத்ரி பவத் ஹுசைன் Rahul காந்தியை பாராட்டி பேசினார். இதையடுத்து பிரதமர் இந்த விமர்சனத்தை வைத்துள்ளார். குஜராத்தின் ஆனந்த் நகரில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அப்பொழுது பேசுகையில், காங்கிரஸ் இந்தியாவில் வீழ்ச்சியடைந்து வருகிறது. Rahul காந்தியை இந்தியாவின் பிரதமராக்க பாகிஸ்தான் தலைவர்கள் விரும்புகிறார்கள். காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானை பின்பற்றுவதாக இருந்தது. Rahul இந்திய அரசமைப்பை தனது தலையில் வைத்துக் கொண்டு ஆடுகிறார். இந்தியா சுதந்திரம் அடைந்து அறுபது ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியின் கீழ் இருந்தது. பாஜகவின் சேவை காலம் பத்து ஆண்டுகள் மட்டுமே. காங்கிரசின் அறுபது ஆண்டுகால ஆட்சியில் அறுபது சதவீத கிராம மக்களுக்கு கழிப்பறை வசதி கிடைக்கவில்லை. பாஜக பத்து ஆண்டுகால ஆட்சியில் இதை சாதித்தது. நான் காங்கிரஸ் கட்சிக்கு சவால் விடுகிறேன். மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை வழங்கும் வகையில் அரசமைப்பை மாற்ற மாட்டோம் என்று எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்க காங்கிரஸ் தயாரா? நான் பல ஆண்டுகளாக குஜராத்திற்காக வேலை பார்த்து வருகின்றேன். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாட்டு சேவை செய்ய என்னை குஜராத் மக்கள் அனுப்பி வைத்தார்கள். குஜராத்தில் நான் வேலை செய்தபோது நம்மிடம் குஜராத்தின் வளர்ச்சி நாட்டின் வளர்ச்சி என்ற மந்திரம் இருந்தது. எனக்கு ஒரே ஒரு கனவுதான் இருக்கிறது. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்திய சுதந்திரத்தின் நூறாவது ஆண்டை கொண்டாடும் பொழுது இந்தியா வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக உருவாக்க இருபத்து நான்கு மணி நேரமும் உழைப்பேன். இது மோடியின் உத்தரவாதம் என்று பிரதமர் மோடி பேசினார். வட மற்றும் தென் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு பாகுபாடு பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்திய மற்றும் மாநில அளவில் அறிவார்ந்த தலைமை தேவை என்று ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் சுப்பாராவ் தெரிவித்துள்ளார். நிதி பகிர்வு பாகுபாடு பிரச்சனை குறித்து பேசிய அவர், வட மற்றும் தென் மாநிலங்கள் இடையிலான நிதி பகிர்வில் நிலவும் பாகுபாடு நிதி ஆணையத்திற்கு அப்பாற்பட்டது. இது அரசியல் ரீதியாக அணுகப்பட வேண்டிய பிரச்சனை. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற வளர்ந்த மாநிலங்கள் மத்திய அரசிற்கு செலுத்தும் வரியில் குறைந்த அளவே திரும்ப பெறுகின்றன. பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற பின்தங்கிய மாநிலங்களை மேம்படுத்த அதிக நிதி செலவிடப்படுகிறது. இந்தியா போன்ற பெரிய வேறுபட்ட கலாச்சாரங்களை கொண்ட நாட்டில் இது தவிர்க்க முடியாதது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையும் கூட. ஆனால் இப்பொழுது கேள்வி என்னவென்றால், இந்த நிதி பகிர்வு முறையில் நாம் எல்லை தாண்டி செயல்படுகிறோமோ என்பதுதான். உள்கட்டமைப்பு, தனியார் முதலீடு, சமூக மேம்பாடு, சட்டம் ஒழுங்கு சார்ந்து தென் மாநிலங்கள் சிறப்பாக செயல்படுவதாக பல்வேறு தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் தென் மாநிலங்கள் இன்னும் எவ்வளவு காலத்திற்கு குறைந்த நிதி பகிர்வை பெற்றுக் கொண்டிருப்பது? மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் தொகுதி மறுவரை செய்யப்படும் பொழுது மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்கள் அதன் பிரதிநிதித்துவத்தை இழக்கும். அறிவார்ந்த தலைமை மூலமே வட மற்றும் தென் மாநிலங்களுக்கு இடையே அதிகரித்து வரும் விரிசலை தடுக்க முடியும் என்றார். சில நாட்களுக்கு முன் அவர் எழுத்தில் உருவான புத்தகத்தில் முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி குறித்தும் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் குறித்தும் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ஆர்பிஐ வட்டி விகிதத்தை மாற்றக்கோரி அப்பொழுதைய நிதியமைச்சராக இருந்த பிரணாப் முகர்ஜி அழுத்தம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளார்.
அதேபோல நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரமும் ஆர்பிஐ வட்டி விகிதங்களை மாற்ற கோரியும் இந்தியாவில் வளர்ச்சியும் விலைவாசி உயர்வும் சம அளவிலேயே இருப்பது போன்ற பிம்பத்தை உருவாக்க கோரியும் தனக்கு அழுத்தம் கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். பிரணாப் முகர்ஜி ஒரு நேர்த்தியான அரசியல்வாதி போலவும் ப சிதம்பரம் ஒரு வழக்கறிஞர் போலவும் தன்னிடம் பேசியதாக அவர் தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பணம் அல்லது பிற வழிகளில் இணையவழி சூதாட்டத்தில் ஈடுபடுவதை ஊக்குவிக்கும் வகையில் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஊடகத்திலும் விளம்பரமோ அறிவிப்போ செய்யக்கூடாது என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தமிழ்நாடு இணையவழி சூதாட்ட தடை மற்றும் இணையவழி விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம், இணையவழி சூதாட்டம் மற்றும் கேம் ஆஃப் சான்ஸ் எனப்படும் இணையவழி வாய்ப்பு விளையாட்டு, பந்தயம் போன்றவற்றை விளையாடுவதை தடை செய்துள்ளது. இவ்வாறு தடை செய்யப்பட்ட இணையவழி சூதாட்டங்களில் ஈடுபடுவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றம் புரிபவர்களுக்கு மூன்று மாதம் வரை சிறை தண்டனை அல்லது ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படுகிறது. இணையவழி சூதாட்டங்கள் அல்லது வாய்ப்பு அடிப்படையிலான இணையவழி விளையாட்டுகள் குறித்து விளம்பரங்கள் சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இணையவழி சூதாட்டத்தில் ஈடுபடுவதை ஊக்குவிக்கும் வகையில் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஊடகத்திலும் விளம்பரமோ அறிவிப்போ செய்யக்கூடாது என்று இச்சட்டம் கூறுகிறது. இத்தகைய விளம்பரத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு மற்றும் நிறுவனத்திற்கு ஓராண்டு வரை சிறை தண்டனையோ அல்லது ஐந்து லட்சம் வரை அபராதமோ அல்லது இரண்டும் சேர்த்தோ விதிக்கப்படும். அதே குற்றத்தை மீண்டும் செய்தால் ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படுகிறது. இத்தகைய தடை செய்யப்பட்ட விளம்பரங்களை ஒளிபரப்பும் நபர்கள், பிரபலங்கள், விளம்பர நிறுவனங்கள், விளம்பர தயாரிப்பாளர்கள், சமூக ஊடகங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் ஆணையம் அறிவித்துள்ளது. எனவே தமிழகத்தில் இணையவழி சூதாட்டம் மற்றும் இணையவழி வாய்ப்பு விளையாட்டு, பந்தயம் போன்றவற்றை விளம்பர பதாகைகள், சுவரொட்டிகள், பேனர்கள், ஆட்டோ ரிக்ஷா விளம்பரங்கள் போன்ற வெளிப்புற ஊடகங்கள் மூலமாக இணையதளம், செயலி பயன்பாடுகளை விளம்பரப்படுத்துபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படுகிறது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் சட்ட விரோதமாக செயல்பட்டதாக அபராதம் விதித்தும் குற்ற வழக்கு பதிவு செய்யாத கல்குவாரி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவிற்கு உட்பட்ட கோடாங்கிபாளையம் பகுதியில் தனியார் கல்குவாரி செயல்பட்டு வருகின்றது. சட்டவிரோதமாக இருபது லட்சம் கனமீட்டர் அளவிற்கு கனிம வளத்தை இந்த கல்குவாரி கொள்ளையடித்ததாகவும் இதனால் அரசிற்கு நூற்று மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பல முறை புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்குவாரிக்கு எதிராக விஜயகுமார் என்பவர் தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டார். இதையடுத்து இந்த கல்குவாரியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டதாக கல்குவாரிக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த விவகாரத்தில் இதுவரை குற்ற வழக்கு பதிவு செய்யப்படவில்லை.
எனவே இந்த கல்குவாரி உரிமையாளர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதற்கு உடந்தையாக இருந்த அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோடாங்கிபாளையம் பகுதியில் மட்டுமல்லாமல் திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் முறைகேடாக கல்குவாரிகள் செயல்பட்டு வருகின்றது. அரசின் விதிமுறைகளை சிறிது கூட பின்பற்றாமல் இந்த கல்குவாரிகள் செயல்படுகின்றன. எனவே அனைத்து கல்குவாரிகளிலும் ஆய்வு மேற்கொண்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் முதலிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.